வணக்கம்.
வணக்கம் சார். இந்த ஃபார்ம் எந்த ஏரியாவில் பண்ணிகிட்டு இருக்கீங்க?
நாங்கள் அரியலூர் டிஸ்ட்ரிக்கு கோவிலூர் வில்லேஜில் பண்ணிக்கிட்டு இருக்கோம்.
ம்.
இது ஃபார்ம் ஆரம்பித்து கிட்டத்தட்ட ஒரு 5-6 வருஷம் சின்ன சின்னதாக ஆரம்பித்து இப்போ பெரிய அளவில் கொண்டு வந்திருக்கோம்.
Okay sir.
Kovilur village, Ariyalur district, Kovilur village, Elakurichi main ரோட்டில்.
சார், இந்த ஃபார்ம் எத்தனை வருஷமாக அங்கே வச்சுருக்கீங்க?
இது பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 5 வருஷமாக அங்கே வச்சுருக்கோம். 5 வருஷமாக கொஞ்சம் கொஞ்சமாக டெவலப் பண்ணி முதல்ல சிந்து மாடு வச்சுருந்தோம், அப்புறம் ஹெச்எப் மாடு வச்சுருந்தோம், இப்போ எருமை மாட்டுக்கு மாறிக்கிட்டு இருக்கோம். ஆனால் எல்லாமே எங்கள்கிட்ட இருக்குது.
இப்போ இந்த மாடெல்லாம் எங்கே வச்சுருக்கீங்க? மாட்டெலாம் காட்டுவீங்களா?
வாங்க சார், வந்து பாருங்கள், மாட்டெல்லாம் எங்கெங்கே இருக்குன்னு காட்டுறேன் உங்களுக்கு. அதுக்கு பார்த்துங்க. பார்த்தீங்கன்னா ஹெச்எப் மாடு சார். இது வந்து சிந்தாமணிலேருந்து கண்ணு குட்டியாக வாங்கிட்டு வந்தோம். கண்ணு குட்டியாக வாங்கிட்டு வந்து வளர்த்து நாங்கள் இன்ஜெக்ஷன் பண்ணி செனையாகவே மேக்ஸிமம் விற்று விடுவோம். பால் கறக்கிற கான்செப்ட் எங்கள்கிட்ட இல்லை. ஏன்னா பால் கறக்கிற கான்செப்ட் எங்களால் கொஞ்சம் மெயின்டைன் பண்ண முடியாதுங்கிறதுனால கொஞ்சம் இதெல்லாம் கொஞ்சம் கவனிப்பு அதிகமாக இருக்கணும். அதனால் இதை நாங்கள் எங்களால் முடியாதுங்கிறதுனால சேல்ஸ் பண்ணிவிடுவோம். எப்படின்னா செனை ஊசி வச்சு கரெக்டான அந்த பீரியடில் அந்த செனை 8-9 மாதம் செனையில் விற்றுருவோம் சார் இதை. ஆனால் இது வந்து இப்போ கன்று போட்டு 10 நாள் ஆகுது. இது வந்து பார்த்திங்கன்னா இப்போ நாங்கள் கறக்கிறதுக்கு காலையில் வந்து 9, சாயங்காலம் வந்து ஒரு 8 கறக்குது சார்.
சார், இது எங்கேருந்து வாங்கிட்டு வந்தீங்க?
இது வந்து சிந்தாமணி சந்தை. இது சுருட்ட மாடு. இதுக்கு வந்து நாங்கள் ஊசி வச்சது வந்து முறா ஊசி. நாங்கள் எங்கள் டாக்டர் வந்து முறா ஊசி வச்சுருக்கோம். அதே மாதிரி இந்த மாடு பார்த்தீங்கன்னா இப்போ அதெல்லாம் சிந்தாமணிலேருந்து வாங்கினது தான் அந்த அங்கே அடிக்கிறதெல்லாம். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா அந்த ராஜஸ்தான் அங்கேருந்து வந்த மாடு. இதெல்லாம் வந்து முறா. இந்த பீடு வந்து ஒரிஜினல் பீடு. இந்த கழுத்தெல்லாம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் நீளமாகவே இருக்கும். சுத்தமான எருமை இது. அதே மாதிரி கண்ணெல்லாம் அங்கே பாருங்கள், அங்கே நிற்கிது பாருங்கள். அது பூராமே ராஜஸ்தான்லேருந்து வந்தது. மொத்தம் 23, 24 மாடு அங்கேருந்து எடுத்து வந்தோம். எல்லாமே அந்த கண்ணா எடுத்து வந்தோம். அதெல்லாம் அங்கே நிற்கிது பாருங்கள். இது பூரா சிந்தாமணி சந்தையிலேருந்து வாங்கிட்டு வந்தது.
Okay sir.
ஆரம்ப ஸ்டார்டிங்கில் வாங்கிட்டு வந்தது.
Okay sir, okay sir. இப்போ போயிட்டு நம்ம ராஜஸ்தான்லேருந்து வாங்கிட்டு வந்த அந்த பசு பார்க்குவோமா?
பார்க்கலாமே, வாங்க பாய் பார்க்கலாம்.
இதான் ராஜஸ்தான்லேருந்து வந்த மாடுங்களா?
இது பூரா ராஜஸ்தான்லேருந்து வந்த மாடு. இது பார்த்தீங்கன்னா இது அவுத்து விட்ருவோம் மாட்டை. தீனி போடும்போது மட்டும்தான் அந்த கொட்டாயில் போய் சாப்பிட்றோம், மற்றபடி அவுத்து விட்ருவோம். இது என்ன பண்ணோம், இந்த பிளேவுலேயே இந்த பிளேஸ்லேயே கிடக்கும். இது என்னென்னா தண்ணி தேவைப்படுதுன்னா குட்டை வெட்டி வச்சுருக்கோம் பாருங்கள். அந்த குட்டையில் போய் அடைஞ்சிக்கும். மழை பெஞ்சதுனாலும் அங்கே தான் அடையும். அதனால் இது பிளேஸ் அதை கட்டுறதில்ல. அது தீனி சாப்பிடும்போது மட்டும்தான் அதுல வந்து சாப்பிடும், மற்றபடியில் பூரா வெளியில் தான் இருக்கும்.
Okay sir, okay sir. வேறு எங்கே என்னென்னலாம் வளர்க்குறீங்க?
வேறு இங்கே வந்து ஏற்கனவே சிந்து மாடு வச்சுருந்தோம், அதுவும் அந்த பிளேஸில் விட்டு வச்சுருக்கோம். ஹெச்எப் விட்டு வச்சுருக்கோம் வெளியில். அதெல்லாம் செனை வந்து 3 மாதம் செனை, 4 மாதம் செனை கன்ஃபார்ம் ஆகாமல் இருக்கிறது பூரா வெளில விட்டுருவோம். செனை கன்ஃபார்ம் ஆகிடுச்சு 8 மாதம் 9 மாதம்னு சொன்னால் கொண்டாந்து அதில் கட்டிடுவோம்.
Okay sir. இந்த ஃபார்மோட மொத்த ஏக்கர் எவ்வளோ சார்?
இது பார்த்தீங்கன்னா ஒரு 65-70 ஏக்கர் இருக்குது சார். இது
இதோட உங்களுக்கு மெயின்டெனன்ஸ் சார்ஜ்னால் எவ்வளோ சார் தேவைப்படுது? மாதம் எவ்வளோ தான் மெயின்டைன் பண்ணுறீங்க இந்த மாட்டுக்காக?
அது மெயின்டைன் மாட்டுக்கு நாங்கள் கணக்கு பார்க்குறதில்ல. தீனியை பொறுத்த வரைக்கும் எப்போதுமே நாங்கள் கணக்கு பார்க்க மாட்டோம். நம்ம எப்படி சாப்பிட்றோமோ அதே மாதிரி அதுக்கு தீவனம் தெளிவாக வைப்போம். அதுக்கு அது வந்து இங்கே இருக்கிறது சொகுசாக இருக்கணும். எங்கள் கான்செப்ட் நாங்கள் அதுக்கு எதுக்கு வளர்க்குறோனோ எங்களுக்கு தான் தெரியும். அது மொத்தத்தில் எருவுக்காக தான் வளர்க்குறோம். எருவு விற்று சென ஊசி வச்சு விற்றுருவோம். அதுதான் எங்கள் பிஸ்னஸ்ஸு. ஆனால் இருந்தாலும் இது எங்களை மாதிரி ஒருத்தவங்க தான், அது மாதிரி தான் வளர்த்துக்கிட்டு இருக்கோம்.
ஓகே சார், இந்த எருவெல்லாம் எதுக்காக யூஸ் பண்ணுறீங்க அப்படின்னு கொஞ்சம் தெரிஞ்சுக்கலாமா?
நாங்கள் வாழை போட்டிருக்கோம். பாக்கு தான் எங்கள் மெயின் கான்செப்ட்டு. பாக்கு வச்சுருக்கோம் எல்லாமே மேக்ஸிமம். பாக்கு, கரும்பு, குச்சிவள்ளி கிழங்கு இது மாதிரி வச்சுருக்கோம். கடலை போடுவோம், நடவு நடுவோம். அது மாதிரிலாம் நிறையா மெயின் கான்செப்ட் எங்களுக்கு பாக்கு தான்.
இது பாலுக்காக என்றைக்கும் யூஸ் பண்ண மாட்டீங்களா?
பாலுக்காக யூஸ் பண்ணுவோம். முடிஞ்ச வரைக்கும் சேல்ஸ் பண்ண பார்ப்போம். முடியாத பட்சத்துக்கு எங்களுக்கு சொந்த யூஸுக்கு 2 மாடோ 1 மாடோ வச்சுருந்தோம்னா எங்கள் சொந்த யூஸுக்கு இப்போ பசங்கள்லாம் நிறையா பேர் வேலை செய்கிறாங்க, நிறையா பேர் இங்கே பொம்பளை ஆளுங்க வேலை செய்கிறாங்க. அவங்களுக்கெல்லாம் பால் காப்பிக்கு அதுக்கு பயன்படுத்திப்போம். மற்றபடி நாங்கள் நாய் வச்சுருக்கோம், நாய்க்கு பயன்படுத்திப்போம்.
Okay sir, okay sir. இங்கே வளர்க்குற எல்லா மாட்டுக்கும் எந்த வகையான தீவனங்கள்லாம் யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க, எந்த மாதிரி ஃபுட்டெல்லாம் அந்த மாட்டுக்கு கொடுக்குறீங்கன்னு கொஞ்சம் சொல்கிறீங்களா?
ஃபுட்டுன்னு பார்த்தீங்கன்னா காலையில் எழுந்திரிச்சு இந்த இங்கே இருக்குது பாருங்கள், திப்பி குச்சி விலங்கு அந்த சக்கை இருக்குது பாருங்கள், அதை அப்படியே எடுத்து தவிடு கலந்து தவிடு புண்ணாக்கு எல்லாம் கலந்து மிக்ஸ் பண்ணி காலையில் வரட்டி மாதிரி கிளறி வச்சுருவோம் மாட்டுக்கு. மற்றபடி பார்த்தீங்கன்னா நேபி கிராஸ் போட்டு வச்சுருக்கோம் நாங்கள். கிட்டத்தட்ட ஒரு 10 ஏக்கர் நெருக்கி எங்கள் லேண்ட்லேயே நேபி கிராஸ் போட்டு வச்சுருக்கோம். அதை வெட்டிட்டு வந்து மிஷினில் கொடுத்து நறுக்கி பிட்டு பிட்டாக போடுறோம். அதேமாதிரி வைக்கல் வாங்கி நாங்கள் ஸ்டாக் வச்சுருக்கோம். கள்ளக்குடி கிட்டத்தட்ட 2300 கட்டு 2400 கட்டு வாங்கி வச்சு ஸ்டாக் வச்சுருக்கோம். இதெல்லாம் சேர்த்து வச்சு தான் நாங்கள் மாட்டுக்கு போடுறது. வேஸ்டேஜ் ஆகாமல் இருக்கிறதுக்கு ட்ரம் அடித்து ட்ரம்மில் தான் நாங்கள் போடுவோம். உங்களுக்கு கூட கொண்டு கூட காட்டியிருப்பேன் நான். அதே மாதிரி தான் போடுறோம். வேஸ்டேஜ் எதுவுமே ஆகாது. மேக்ஸிமம் வெட்டி போடுறதுனால வேஸ்டேஜ் ஆகாது.
எப்படி வெட்டுவீங்கன்னு கொஞ்சம் காட்டுறீங்களா சார்? எப்படி வெட்டுவீங்க, அந்த தீவனம்லாம் எங்கேருந்து வருது உங்களுக்கு, அதெல்லாம் கொஞ்சம் காட்டுறீங்களா?
இது இளம் பயிராக கொல்லையிலேருந்து வெட்டி வந்து இதை தான் பார்த்துங்க நொறுக்கி பீஸ் பீஸாக நொறுக்கி மாட்டுக்கு போடுறோம். பாருங்க, இந்த சைஸுக்கு நொறுக்கிடுவோம். இந்த சைஸுக்கு நொறுக்குனா தான் மாடு வேஸ்டேஜ் இல்லாமல் சாப்பிடும்.
தீவனத்தெல்லாம் நறுக்கி கொண்டு எங்கே சார் போடுறீங்க? வேஸ்டேஜ் ஆகும், மாடு தின்னுடுமா?
வேஸ்டேஜ் ஆகாது. இது மாதிரி நைஸாக நொறுக்கிறோம்ல, வேஸ்டேஜ் ஆகாது. அங்கே ட்ரம் இருக்குது, ட்ரம்மில் கொண்டு போட்டோம்னா வேஸ்டேஜ் இல்லாமல் எல்லாத்தையுமே தின்னுடும்.
வாங்க சார், அந்த ட்ரம்மெல்லாம் பார்க்கலாமா கொஞ்சம்?
வாங்க பார்க்கலாம். இந்த மாதிரி வேஸ்டேஜ் ஆகாமல் இருக்கிறதுக்கு தான் மாட்டுக்கு இந்த ட்ரம் அடித்து வச்சுருக்கோம். மற்றபடி அந்த ட்ரம்மில் தண்ணி விட்டுருவோம். இதில் வேஸ்டேஜ் ஆகாது, இது ஒன்றும் பண்ணாது. இது தின்னுடும் நல்லா. தின்ன உடனே அதில் தண்ணி வச்சுருவோம். அதில் தண்ணி வச்சோம்னா மாடு குடிச்சிடும்.
கள்ளக்குடி இங்கே தான் ஸ்டோரேஜ் பண்ணி வச்சுருக்கோம். இங்கே தான் எல்லாமே மழை நனையாமல் இந்த செட்டு கள்ளக்குடிக்கும் வைக்கலுக்காக தான் பயன்படுத்திக்கிட்டு இருக்கோம்.
இதான் வைக்க கிடோனா சார்?
இதுதான் வைக்க, இங்கே தான் ஸ்டோரேஜ் பண்ணுவோம். ஃபுல்லாக அங்கே ஸ்டோரேஜ் பண்ணி வச்சுருக்கோம் வைக்கல. இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக முடிஞ்சிருச்சு. வருஷத்துக்கு ஒரு 300 கட்டு 350 கட்டுக்கு, இது 3000 கட்டுக்கு மேலே வாங்குவோம் நாங்கள்.
வருஷத்துக்கே உங்களுக்கு 3000 கட்டுக்கு மேலே ஆகுதா?
3000 கட்டு ஆகும் கண்டிப்பாக.
Okay sir, okay sir. வேறு என்னென்ன தீவனம் இருக்குது? இது மட்டும் தான் தீவனமா? உங்களுக்கு கள்ளக்குடி காட்டிட்டீங்க, அடுத்த வைக்கலையும் காட்டிட்டீங்க, வேறு ஏதாவது தீவனம் போட்டிருக்கீங்களா சார்?
வைக்கல தீவனம்னா நம்ம இதுதான் சார் நேப்பி கிராஸு.
அந்த பயிரோட பேர் என்னங்க சார்?
இதுதான் நாங்கள் கிட்டத்தட்ட 10 ஏக்கர் நெருக்கி போட்டு வச்சுருக்கோம் எங்கள் லேண்டில். இது வந்து ஒரு இடு வெட்டிட்டு வந்தோம்னா மறுபடி ரன் ஆகி வளர்ந்துக்கிட்டே இருக்கும். மறுபடியும் ஒரு பேஜ் முடித்தோம்னா அடுத்த பேஜுக்கு தயாராகிடும். அடுத்த பேஜ் இந்த கண்டிப்பாக வளர்ந்துடும். அது மறுபடியும் ஸ்டார்ட் பண்ணுவோம்.